வணக்கம். Swaralakshmi டியூன்ஸ் உங்களை வணக்கத்துடன் வரவேற்கிறது. கந்த சஷ்டி இரண்டாம் நாள், Day 2. முதல் நாள் சத்யோஜாதக முகம், உண்மையாக உள்ளத்துடன், உள்ள தூய்மையுடன் உண்மையாக இருக்க வேண்டிய முகம். இரண்டாவது நாள் வாமதேவ முகம், காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவின் அம்சம். இரண்டாம் அறுபடை வீடு திருச்செந்தூர். இன்று முருகர் சூரபத்மனை எதிர்க்க தனது சக்தியை எழுப்பத் தொடங்குகிறார். இது நம்முள் உள்ள அவிழ்க்கப்படாத ஆற்றல் எழும் நாள். சோர்வு, சோம்பல், சந்தேகத்தை வென்று செயல்பட வேண்டிய நாள். ஓம் ஸ்ரூம் ஸ்கந்தாய நமஹ. ஓம் ஸௌம் சுப்ரமணியாய நமஹ. ஹரிஹி ஓம். நன்றி. Swaralakshmi டியூன்ஸ்.